எலி வலையானாலும் தனி வலை வேண்டும். உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா? அல்லது வாடகை வீட்டுல நிம்மதியே இல்லாம இருக்கீங்களா? வீடு கட்டணும், வீடு வாங்கணும்னு முயற்சி பண்றீங்க, தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குதா? இந்த புத்தாண்டான விஸ்வாச ஆண்டின் முதல் வாஸ்து நாள் வரும் புதன்கிழமை வர இருக்கின்றது. அன்றைய தினத்துல நான் சொல்லக்கூடிய ஒரு பத்து ரூபா பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. நிச்சயமா அடுத்த ஆண்டுக்குள்ள நீங்க சொந்த வீட்டுல வாழுவீங்க, அல்லது வாழும் வீட்டுல வாஸ்து பிரச்சனை எல்லாம் சரியாயி நிம்மதியா வாழுவீங்க. என்ன, எப்படி, எங்க செய்யணும் முழுமையா பதிவு செய்யறேன், பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நான் கடந்த பல ஆண்டுகளாக வாஸ்து நாள் என்கின்ற ஒரு நாளை பஞ்சாங்கத்திலிருந்து நோட் பண்ணி எடுத்து நம்மளோட அன்பர்களுக்காக வாஸ்து பூஜை செஞ்சு வாஸ்து எந்திரங்களை கொடுத்துட்டு இருந்தேன். அந்த நேரத்துல சில பேர்த்துக்கு செங்கலை பூஜை செஞ்சு இந்த செங்கலை கொண்டு போய் உங்க பூஜை ரூம்ல வச்சுக்கங்க, இந்த செங்கலை நீங்க உங்க வீட்டோட முதல் செங்கல்னு நினைச்சு மனமாற பிரார்த்தனை செய்யுங்க, சொந்த வீடு அமையணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர்த்துக்கு அதே மாதிரியே சொந்த வீடு கனவு வீடு கிடைச்சது. அதற்கப்புறம் தான் இது ஒரு பரிகாரமாக நம்மளோட முன்னோர்கள் சொன்ன வழிமுறையை எடுத்து இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வரும் இந்த அற்புதமான சித்திரை மாதத்துல வரும் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி சரியாக திருநாவுக்கரசு ஐயாவோட குரு பூஜை என்று புதன்கிழமை வாஸ்து நாள் சுபமுகூர்த்த தினத்தோட இணைந்து வருது. அன்றைய தினத்துல பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளேயோ, அல்லது குளிகை நேரமான பத்து முப்பதுல இருந்து பனிரெண்டுக்குள்ளேயோ, அல்லது மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பதுக்குள்ளேயோ, இந்த மூன்று நேரத்திற்குள்ள ஒரு புது செங்கல் வாங்குங்க. ஆல்ரெடி செங்கல் வாங்கினவங்க அதே செங்கல்ல பண்ணலாம். புது செங்கல் வாங்கணும். அந்த செங்கல் முழுவதும் மஞ்சள் தேய்க்கணும். சென்டர்ல குங்குமம் வச்சு அதுக்கு மேல புனுகு வச்சு அதற்கு மேல ஒரு அகல் விளக்கை நெய் தீபமாக ஏற்றிக்குங்க. அதற்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்து சரிபாதியா கட் பண்ணி பாதி மஞ்சள் பாதி குங்குமம் வச்சுட்டு அந்த அகல் தீபத்தை பார்த்து வாசு பகவானுக்குரிய சக்தி மிக்க மந்திரங்களை சொல்லணும். வாசு பகவானுக்கு ரெண்டு மூல மந்திரமும் அதற்கப்புறம் பதினோரு வாசு பகவானுக்குரிய யோக ராஜான்னு சொல்லக்கூடிய சில மந்திரங்களும் இருக்கு. அதைய நான் சொன்னா உங்களுக்கு நோட் பண்றதுக்கு கஷ்டம். அதனால நான் உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயே மென்ஷன் பண்ணி அனுப்பி விடுறேன். அந்த மந்திரத்தை எல்லாம் படிச்சுட்டு பொறி இருக்குல்ல, பொறியோ பொறி உருண்டையோ எடுத்து பிரசாதமா வச்சுட்டு அந்த பொரிய செங்கல் மேல தூவி தான் இந்த மந்திரத்தை நீங்க செய்யணும். கடைசியா உங்களோட குலதெய்வ மந்திரத்தை ஓம் குலதெய்வம் நம இருபத்தேழு முறை சொல்லி பொறியால் அர்ச்சனை பண்ணுங்க. அதற்கப்புறம் ஓம் வாஸ்து தேவனே நமோ நம என்கின்ற மந்திரத்தை சொல்லி இருபத்தி ஏழு முறை பொறியால் அர்ச்சனை பண்ணிட்டு அதற்கப்புறம் அதே செங்கலுக்கு முன்னாடி தேங்காய் பழம் உடைச்சு கற்பூரம் ஆரத்தி காமிச்சு மனசார வேண்டுங்க. வாசு பகவானே, இந்த அற்புதமான நாள்ல நீங்க கண் விழிக்கிறீர்கள். நீங்கள் விழிப்புணர்ச்சியான இருக்கிற நாட்கள்ல உங்களை நான் வழிபடுறேன். நான் இப்ப இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து நான் எங்க போனாலும் நிம்மதியா இருக்கணும், வாஸ்து பகவானோட ஆசை கிடைக்கணும், மிக விரைவில் என் நிலம் நல்ல விலைக்கு போகணும், என் நிலத்துல நல்ல வீடு கட்டணும், நான் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட்ல வெற்றி கிடைக்கணும், நான் வாழக்கூடிய வீட்டுல நிம்மதி கிடைக்கணும், என் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வாஸ்து பிரச்சனை சரியாகணும், எனக்கு தொடர்ந்து நல்ல பணவரவு வரணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு இந்த பிரார்த்தனையை முடியுங்க. நைட்டு படுக்க போகும்போது ஓம் வாஸ்து பகவானே நமோ நம என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை எழுதிட்டு உறங்கச் செல்லுங்க. இதைய யார் ஒருவர் வாஸ்து கண் விழிக்கும் நாளான வாஸ்து விழிப்புணர்ச்சி நாள்ல செய்கிறார்களோ அவர்களுக்கு பஞ்சபூதங்களின் சூட்சம தலைவனாக அதிபதியாக இருக்கக்கூடிய வாஸ்து பகவானோட ஆசிகள் கிடைக்கும். இதே நாள்ல வராகித்தாயோட பூஜையும் நீங்க செய்யலாம். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை அனைவரும் வரும் புதன்கிழமை செய்து நீங்க நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கறக்காக பதிவு செய்யறேன். இதை நீங்க உங்களோட சொந்த பந்தங்களுக்கெல்லாம் அனுப்பிவிட்டு இதே வழிபாட்டை செய்ய சொல்லுங்க. அவர்களுக்கும் சொந்த வீடு அமையட்டும், நமக்கும் நம் வாழும் இடத்தில் அற்புதங்கள் ஏற்படட்டும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இதை செய்ய போறீங்க வாஸ்துன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வரும் சனிக்கிழமை மதுரையில ஒரு சிறப்பு யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் கலந்துக்கங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிறையா நபர்கள் கேட்பதற்காக ஓம் கிரீன் தாரா என்கின்ற ஒரு அற்புதமான தெய்வீக வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை ஒன்று தொடங்குறோம். இந்த பயிற்சியோட சிறப்பே என்ன அப்படின்னா, குலதெய்வ வசியம், கிரீன் தேவதை வசியம், வாஸ்து தேவதை வசியம், சகல தேவதைகள் வசியம் என்கின்ற தேவதை வசியங்களை சொல்லித்தந்து உங்களுக்குரிய ராசி நட்சத்திர தேவதைகளை எப்படி வசியப்படுத்தி காரியங்களை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு சொல்லித்தர இருக்கின்ற பதிவு செய்யக்கூடிய முதல் ஐம்பது நபர்களுக்கு கிரீன் தாரா என்கின்ற ஒரு சூட்சமமான தேவதையோட சிலையை பூஜை செய்து மந்திர உருவேற்றி உங்களுக்கு அனுப்பிவிட இருக்கின்றோம். முதல் ஐம்பது நபர்களுக்கு மட்டுமே. ஸோ தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்க பேரை கண்டிப்பாக உடனே பதிவு செய்யுங்க. நல்லது நடக்கட்டும். வரும் ஏப்ரல் முப்பது இந்த ஆண்டோட அற்புதமான அக்ஷயை திருதியை வருகிறது. இப்பவே அக்ஷய திருதிக்கு நம்மளோட பூஜை மந்திர கூட்டு பிரார்த்தனையை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த முறை அக்ஷய திருதியை முன்னிட்டு சிறப்பு குலதெய்வ வசிய அக்ஷய படி என்கின்ற ஒரு தெய்வீக படியை குபேரரோட படத்தோட மந்திர உருவேற்றி பூஜை செய்து உங்க வீட்டுக்கு அனுப்புறோம். இதை பூஜை ரூம்ல நெல் போட்டு அதுல காசு வச்சு வழிபாடுகளை செஞ்சு செஞ்சு பண்ணாங்கன்னா உங்க குலதெய்வத்திற்கு அந்த காணிக்கை கொடுக்க கொடுக்க குலதெய்வம் உங்களுக்கு படியளப்பால் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். அட்சய திருதி அன்னைக்கு இந்த மாதிரி சுபப்பொருள் வாங்குறதே நல்லது. அதுவும் குலதெய்வ வசியம் செய்யக்கூடிய தெய்வீக சூட்சம பொருட்களான இதை நீங்க வாங்கி பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசிகளில் தொடர்பு கொள்ளுங்கள். மே ஐந்தாம் தேதி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், தொழில் செய்யக்கூடிய பெண்கள் தன் கற்றிருக்கக்கூடிய சக்தி நிலையை தொடர்ந்து மேம்படுத்தி தனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், திஷ்டி தோஷங்கள், அதற்கப்புறம் நோய்கள், வலிகள், பணத்தடைகள், இது எல்லாமே ஹீலிங் என்கின்ற ஒரு பயிற்சியை கற்றுக்கொண்டு சரி செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு பெண் இதை கத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பல நபர்களோட பிரச்சனையை தீர்க்க முடியும். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கோர்ஸாக யிங் யாங் பிராணிக் ஹீலிங் தெரப்பி என்கின்ற ஒன் டே ஒர்க் ஷாப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் கோவையில். இதில் நீங்கள் கற்றுக்கங்க. என்னோட எய்ம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஹீலரை உருவாக்கணும். அதன் மூலமா அந்த வீடு வந்து தெய்வீக அருள் கடாட்சத்தோட விளங்கணும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த நிகழ்வுல வந்து நீங்க அனைவருமே கலந்துக்கங்க. இந்த நிகழ்வை பற்றி மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த யிங்யாங் தெரப்பி நீங்க கற்றுக்கொள்வதன் மூலமாக நீங்க நல்லா இருக்கலாம், உங்க குடும்பத்தை ரொம்ப நல்லா வச்சுக்கலாம். அதற்கப்புறம் இதை சமூக சேவையா செய்யலாம். அதற்கப்புறம் இதன் மூலமா ஒரு சிறு வருமானத்தையும் உங்க வாழ்க்கையில கொண்டு வர முடியும். இந்த அற்புத தெய்வீக கலையை நீங்க கத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அற்புதமான தெய்வீகமான வாழ்க்கை அமையட்டும். வாழ்க.